வணக்கம், நான் உங்கள் driver mathew. நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போது, ஆக்டிங் டியூட்டி போகும்போது சரி, மாச சம்பளத்துக்கு போகும்போது சரி, சைக்கிளில் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பைக் ஒன்று புதுசாக வாங்கியிருக்கிறேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் முழு வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஷார்ட்ஸில் யாராவது பார்த்தீங்கன்னா பாதி வீடியோ தான் வரும். முழு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு கருத்தை தெரியப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சைக்கிளில் வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நார்மலாக ஏதோ எதார்த்தமாக போகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த பிரிட்ஜ் மேலே போகும்போது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஓட்டிகிட்டு போக முடியாது, இப்படி தான் தள்ளிட்டு போவேன். அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீட்டிலேருந்து வேலைக்கு போகிற இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். போகிறது ஏழு கிலோமீட்டர், வரது ஏழு கிலோமீட்டர், மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் போகிறது வரதுக்கு சைக்கிள் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நீங்கள் பார்க்குற இந்த டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாசம்லாம் டியூட்டி, ஆக்டிங் டியூட்டிலாம் விட்டாச்சு. விட்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ இந்த வேலைக்கு சேர்ந்து மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஆக்டிங் டியூட்டி விட்டுட்டு நேராக இங்கே வந்துட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆக்டிங் டியூட்டி பார்க்கும்போது டெய்லி கையில் காசு இருக்கும், உடனே செலவாயிடுது, சேமித்து வைக்க முடியல. அதனால தான் சரி மாத சம்பளம் வாங்கினா கொஞ்சம் மொ மொத்தமாக காசு கையில் கிடைக்கும். இந்த வீட்டு வாடகை கொடுக்கும் போதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மொத்தமாக கையில் வரும்போது அப்படியே வீடு வீட்டு வாடகை கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த மாத சம்பளத்தை தேர்ந்தெடுத்து அந்த வேலைக்கு வந்துட்டேன். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா மாதம் இருபதாயிரரூவா சம்பளம். ஆனால் வேலை அதிகமாக கிடையாது. காலையில் ஸ்கூலுக்கு போய் போயிட்டு வரணும், திரும்ப சாயங்காலம் ஸ்கூலுக்கு போய் கூப்பிட்டு வரணும். மற்றபடி எல்லாமே ரெஸ்ட்டு தான். எப்போமாவது வெளியில் போனால் தான் உண்டு. எங்கேயாவது வெளியில் போனால் போயிட்டு வருவாங்க. மாதம் இருபது ரூபா சம்பளம் கொடுத்துட்றாங்க கையில். சம்பளம் கம்மி தான் இருந்தாலும் சரி என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு நம்ம சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை தேர்ந்தெடுத்து அதை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இருந்தாலும் நமக்கு கையில் எக்ஸ்ட்ரா வருமானம் தேவைப்படுதுங்கிறதுனால தான் கை செலவுக்காக ஏதாவது வருமானம் பார்க்கலாம், சைடு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அது இந்த செப்டோன்னு ஒன்று இருக்குது, அதில் போய் ஓட்டலாம், ஓட்டி என்ன சைடில் வருமானம் பார்த்துக்கலாம் பார்ட் டைம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு டைம் கிடைக்கும் போது காலையிலையும் சாயங்காலமும் போயிட்டு அந்த ஜெப்டோவில் போய் ஓட்ட போவேன். நீங்கள் பார்க்குறீங்களா, இதான் செப்டோடைய ஸ்டோர், செப்டோ ஸ்டோருன்னு சொல்லுவாங்க. இங்கே இருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆர்டர் புக் பண்ணுவாங்க. அந்த ஆர்டரை வந்து நம்ம எடுக்கணும், எடுத்து கொண்டு போய் டெலிவரி பண்ணணும், அதுதான் வேலை. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள், காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு எடுத்தது. ஸோ ஆறு மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். இந்த காலையிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆர்டர் வந்திருக்கு, எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த பாக்ஸ்லாம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸில் தான் ஆர்டர் இருக்கும். அந்த ஆர்டர் அடையாளம் நமக்கு வந்து ஃபோனில் காமிச்சிருவாங்க. நம்ம அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு இப்படி செக் பண்ணணும், என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது, எத்தனை ஐட்டம் இருக்குது, அந்த எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து டெலிவரி கொண்டு போகணும். ஏதாவது ஷார்ட்டேஜ் இருக்குன்னா அவங்கள்ட்ட சொல்லணும். ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா அவங்கள்ட்ட சொன்னால் அதை சரி பண்ணி தருவாங்க. நீங்கள் போயிட்டு வந்துட்டு அது கம்மியாக இருக்குது, இது கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் அவங்களோட ரூல்ஸு. அதனால தான் எல்லாம் செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரிக்கு பதினஞ்சு ரூபா. ஏன்னா சைக்கிளில் கொண்டு போகிறதுனால ஒரு டெலிவரிக்கு பதினஞ்சு ரூபா. பைக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா என்னமோ கொடுக்குறாங்க போல், அது எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ எனக்கு சைக்கிளில் போகிறதுனால ஒரு டெலிவரிக்கு பதினஞ்சு ரூபா. இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு பொருள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா காசு வாங்கணும்னு சொல்லி மேலே போட்டிருக்கிறாங்க, டிஓடி அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு காசு பண்டல் மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அது வந்து கண்டிப்பாக அங்கே டெலிவரி கொடுக்கும்போது காசு வாங்கணும்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா டெலிவரிக்கும் காசு வரும்னு சொல்ல முடியாது. பெரும்பாலும் காசு அவங்களே வந்து ஆன்லைனில் பே பண்ணிடுவாங்க. நம்ம ஆர்டரை மட்டும் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடணும், அப்படி தான் இருக்கும். ஒரு சில இது மட்டும் அவங்க வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணாமல் இருந்தாங்க, கேஷ் அப்படின்னு சொல்லி இருந்தால் அவங்கள்ட்ட கேஷ் வாங்குற மாதிரி இருக்கும். எல்லாமே ஃபோனில் காமிச்சிடும். பேமெண்ட் வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு அதில் காமிக்கும், இல்லைன்னா காமிக்காது. பேமெண்ட் நீங்கள் வாங்கணும்னு சொல்லி காமிக்கும், அமௌண்ட் வந்துடும் அதில். இல்லைன்னா அமௌண்ட் எதுவுமே காமிக்காது. க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டோருக்கு வர வேண்டியது, அப்படி தான் இருக்கும். இப்போ டெலிவரி வந்தாச்சு. இப்போ டெலிவரி கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு அந்த அமௌண்ட் எவ்வளோன்றதை நம்ம செக் பண்ணலாம். காசு வாங்கணும் கையில். டெலிவரி கொடுத்து முடிச்சாச்சு, கையில் காசு வாங்கியாச்சு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபா கையில் காசு வாங்கிட்டேன். இந்த காசை கொண்டு போய் ஸ்டோரில் ரிட்டர்ன் பண்ணி ஆகணும். அதை கொடுத்துடணும் அவங்ககிட்ட. நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நா காலையிலையும் சாயங்காலமும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறுவா கிடைக்கும். ஆனால் ஒரு சில டெலிவரியில் இந்த மாதிரி காசு கிடைக்கும் போது அதை கை செலவுக்கு நான் அதை வச்சுப்பேன். அவங்க ரெண்டாயிரம் வரைக்கும் லிமிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டாயிரரூவா லிமிட் தாண்டியாச்சுன்னா அந்த ஐடி லாக் பண்ணிவிடுவாங்க. ஃபுல் பணமும் கட்டினா தான் திரும்ப ஐடி ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ஸோ அதனால் அந்த ரெண்டாயிரரூபா டச் ஆகிறதுக்கு விட மாட்டேன். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சிருவேன். நான் ஓட்டுற அமௌண்ட்ல கொஞ்சமாக கழிச்சுவேன். அதிகமாக காசு இருந்தால் கூட நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்ட மாட்டேன். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதனோட தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா டைம் அதிகமாகிடுச்சு, நாலரை நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.